Quiz மங்க்ஸ்க்கு வரவேற்கிறோம். அற்புதமான கடல் விலங்குகள் பற்றி நாற்பத்தேழு கேள்விகள் இங்கே உள்ளன. லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மிகப்பெரிய கடல் விலங்கு எது? டால்பின், திமிங்கலம் அல்லது சுறா? சரியான பதில் திமிங்கலம். எந்த விலங்குக்கு எட்டு கைகள் உள்ளன? ஆக்டோபஸ், நண்டு அல்லது மீன்? ஆக்டோபஸ் சரி. எந்த தந்தை முட்டைகளை சுமக்கிறார்? கடல் குதிரை, சுறா அல்லது ஆமை? கடல் குதிரை அற்புதம். எந்த புத்திசாலி விலங்கு குதிக்க விரும்புகிறது? பென்குயின், டால்பின் அல்லது நட்சத்திர மீன்? டால்பின் மிக நன்று. எந்த நட்சத்திர வடிவ விலங்கு கடலில் வாழ்கிறது? நட்சத்திர மீன், ஜெல்லி மீன் அல்லது நண்டு? நட்சத்திர மீன் நீங்கள் செய்துவிட்டீர்கள். எந்த விலங்கு உங்களை கொட்ட முடியும்? ஜெல்லி மீன், கோமாளி மீன் அல்லது கடல் ஆமை? பதில் ஜெல்லி மீன். எந்த ஆரஞ்சு மீன் அனிமோனில் வாழ்கிறது? தங்க மீன், கோமாளி மீன் அல்லது சூறை? கோமாளி மீன் சூப்பர். எந்த மீனுக்கு பல கூர்மையான பற்கள் உள்ளன? தங்க மீன், சால்மன் அல்லது சுறா? பதில் சுறா. எந்த கடல் விலங்கு பக்கமாக நடக்கும்? நண்டு, சுறா அல்லது டால்பின்? மேலும் அது நண்டு. எந்த ஊர்வன கடற்கரையில் முட்டையிடும்? கடல் ஆமை, சீல் அல்லது பென்குயின்?
கடல் ஆமை. நீங்கள் செய்துவிட்டீர்கள். எந்த பறவைக்கு பனி நீரில் நீந்த பிடிக்கும்? பென்குயின், பெலிகன் அல்லது கடற்பறவை? சரியான பதில் பென்குயின். எந்த பாலூட்டிக்கு தலையில் சுவாச துளை இருக்கும்? திமிங்கலம், சீல் அல்லது நீர்நாய்? திமிங்கலம் சரி. எந்த விலங்குக்கு நீண்ட தந்தங்கள் உள்ளன, அது குளிர்ந்த நீரில் வாழும்? வால்ரஸ், யானை அல்லது நீர் யானை? பதிலா வால்ரஸ். எந்த சுறாவுக்கு தட்டையான சுத்தியல் வடிவ தலை இருக்கும்? சுத்தியல் தலை சுறா, பெரிய வெள்ளை சுறா அல்லது புலி சுறா? மேலும் அது சுத்தியல் தலை சுறா. எந்த நீளமான பாம்பு போன்ற விலங்கு பாறைகளில் மறையும்? ஈல், கடற்குதிரை அல்லது கிளவுன்ஃபிஷ்? சரியான விடை ஈல். எந்த மீன் பந்து போல உப்ப முடியும்? ஃபர்மீன், டூனா அல்லது சால்மன்? ஃபர்மீன் அருமை. எந்த விலங்கு மறைந்து கொள்ள தனது நிறத்தை மாற்றும்? ஆக்டோபஸ், நட்சத்திர மீன் அல்லது ஜெல்லி மீன்? பதிலா ஆக்டோபஸ். எந்த விலங்கின் தலையில் நீண்ட கொம்பு உள்ளது? நார்வால், டால்பின் அல்லது வால்ரஸ்? நார்வால் சரியான இலக்கு. எந்த விலங்கு நீருக்கடியில் ஒரு பெரிய பாறை வீட்டை உருவாக்குகிறது? பவளம், கடற்பாசி அல்லது கிளாம்? பவளம் சூப்பர். எந்த விலங்கு மறைக்க மை தெளிக்க முடியும்? கோல்ட்ஃபிஷ், ஜெல்லி மீன் அல்லது ஸ்குவிட்? பதிலா ஸ்குவிட்.
எந்த விலங்கு அதன் ஓட்டு வீட்டை முதுகில் சுமக்கிறது? நண்டு, ஹெர்மிட் நண்டு அல்லது இறால்? ஹெர்மிட் நண்டு செய்துவிட்டீர்கள். எந்த விலங்கின் உடல் முழுவதும் பல முட்கள் உள்ளன? கடல் அர்ச்சின், நட்சத்திர மீன் அல்லது கடற்பாசி? சரியான பதில் கடல் அர்ச்சின். எந்த விலங்குக்கு நீரில் மிதக்க பெரிய சிறகுகள் உள்ளன? கடல் சிங்கம், மேண்டாரே அல்லது சுறா? மேண்டாரே சூப்பர். வேட்டையாட எந்த விலங்கின் தலையில் ஒரு விளக்கு உள்ளது? ஆங்லர் மீன், விலாங்கு அல்லது காட்? ஆங்லர் மீன் அருமை. எந்த பெரிய மீன் சிறிய பிளாங்க்டனை சாப்பிடுகிறது? நீல திமிங்கிலம், கிரேட் ஒயிட் சுறா அல்லது திமிங்கில சுறா? சரியான பதில் திமிங்கல சுறா. எந்த விலங்குக்கு சுழல் ஓடு இருக்கும்? ஜெல்லி மீன், கடல் நத்தை அல்லது டால்பின்? கடல் நத்தை சூப்பர். எந்த மீனுக்கு விஷமுள்ள முட்கள் இருக்கும்? கோல்ட்ஃபிஷ், லயன்ஃபிஷ் அல்லது டூனா? பதில் லயன்ஃபிஷ். எந்த கடல் விலங்கு நாயைப் போல குரைக்கும்? ஆக்டோபஸ், கடல் சிங்கம் அல்லது நண்டு? கடல் சிங்கம் சரியாக. எந்த சாதுவான விலங்கு கடல் மாடு என்று அழைக்கப்படுகிறது? சுறா, கடல் பசு அல்லது பென்குயின்? கடல் பசு மிக நன்று. எந்த சிறிய விலங்கு அதன் நகத்தால் உரத்த சத்தம் எழுப்பும்? நட்சத்திர மீன், பிஸ்டல் இறால் அல்லது கடல் குதிரை? சரியான விடை பிஸ்டல் இறால். எந்த மீன் நீரிலிருந்து பறக்க முடியும்? கட் பறக்கும் மீன் அல்லது சால்மன்?
பறக்கும் மீன் மிக நன்று. எந்த விலங்கு நீருக்கடியில் உள்ள மலர் போல இருக்கும்? கடல் சாமந்தி, ஆக்டோபஸ் அல்லது நண்டு? சரியான விடை கடல் சாமந்தி. எந்த திமிங்கலத்திற்கு மிகப்பெரிய தலை இருக்கும்? கில்லர் திமிங்கலம், ஸ்பெர்ம் திமிங்கலம் அல்லது கூனல் திமிங்கலம்? ஸ்பெர்ம் திமிங்கலம் சரியாக. எந்த விலங்குக்கு கடினமான வெளியோடு இருக்கும்? ஜெல்லிமீன், ஸ்குவிட் அல்லது நண்டு? நண்டு சரி. எந்த விலங்கு ஓடுகளை உடைக்க கற்களை பயன்படுத்துகிறது? கடல் நீர்நாய், ஜெல்லி மீன் அல்லது டால்பின்? கடல் நீர்நாய் அற்புதம். எந்த தட்டையான மீனுக்கு இரண்டு கண்களும் ஒரே பக்கத்தில் இருக்கும்? சூறை மீன், ஃப்ளவுண்டர் அல்லது கடல் குதிரை? யூகித்தீர்களா? அது ஃப்ளவுண்டர். எந்த மீன் இலவச உணவிற்காக சுறாக்களின் மீது சவாரி செய்கிறது? கிளவுன்ஃபிஷ், ரெமோரா அல்லது ஆங்லர்ஃபிஷ்? பதில் ரெமோரா. எந்த ராட்சத மீன் அதன் வால் இல்லாதது போல் தெரிகிறது? மோலா மோலா, சூறை மீன் அல்லது வால்மீன்? மோலா மோலா, அவ்வளவுதான். எந்த விலங்கு மறைந்து கொள்ள கடற்பாசி போல் தெரிகிறது? கடல் சாமந்தி, இலை கடல் டிராகன் அல்லது நண்டு? இலை கடல் டிராகன் சரியாக. எந்த கடல் விலங்கு தன்னை பாறைகளிலும் படகுகளிலும் ஒட்டிக்கொள்கிறது? நட்சத்திர மீன், பார்னக்கிள் அல்லது சிப்பி? பார்னக்கிள் சூப்பர். எந்த கடல் விலங்கு பயப்படும் போது நிறைய சளியை உருவாக்கும்? ஹாக்ஃபிஷ், டால்பின் அல்லது இறால்?
ஹாக்ஃபிஷ், அவ்வளவுதான். எந்த வண்ணமயமான விலங்கு கடல் ஸ்லக் என்றும் அழைக்கப்படுகிறது? நுடிபிராஞ்ச், கடல் குதிரை அல்லது கடல் அர்ச்சின்? அது நுடிபிராஞ்ச். எந்த விலங்குக்கு நீல ரத்தம் உள்ளது? குதிரைலாட நண்டு, கோமாளி மீன் அல்லது டால்பின்? சரியான பதில் குதிரைலாட நண்டு. கோபப்படும்போது எந்த விலங்குக்கு ஒளிரும் வளையங்கள் இருக்கும்? நீல வளைய ஆக்டோபஸ், கடல் அர்ச்சின் அல்லது நட்சத்திர மீன்? நீல வளைய ஆக்டோபஸ், அற்புதம். கடலில் எந்த மீன் மிக வேகமாக நீந்த முடியும்? பாய்க்கப்பல் மீன், தங்க மீன் அல்லது பெட்டா மீன்? மேலும் அது பாய்க்கப்பல் மீன். மீன்களை பிடிக்க எந்த விலங்கு குமிழி வலையை உருவாக்குகிறது? கூனல் திமிங்கலம், கடல் நாய் அல்லது சுறா? கூனல் திமிங்கலம் சரியாக. உங்கள் மதிப்பெண் என்ன? கீழே சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.